புனித செபஸ்தியாரின் வாழ்க்கை வரலாறு. புனித செபஸ்தியார் பிரான்ஸ் நாட்டில் நர்போன் நகரில் கிபி 256ஆம் ஆண்டு பிறந்து இத்தாலியில் உள்ள மிலன் நகரில் வளர்ந்தவர். செபஸ்தியார் துன்புற்ற கிறிஸ்தவர்களுக்கு உதவும் நோக்கத்தோடு ரோம பேரரசன் காரினஸ் படையில் சேர்ந்தார். தன் வீரத்தாலும் திறமையாலும் வெற்றி வாகைகள் பல சூடினார். அரசர்கள் டயோக்ளேசியன் மற்றும் அவரது தம்பி மாக்சிமியன் ஆகியோர் செபஸ்தியாரின் வீரதீரத்தையும் நற்குணங்களையும் கண்டு வியந்து அவரை தமது படை தளபதியாகவும் நம்பிக்கை உள்ள மெய் காப்பாளராகவும் நண்பராகவும் ஆக்கிக் கொண்டனர். செபஸ்தியார் அன்னை மரியாளை தாயாகவும் இயேசு கிறிஸ்துவை தன் அரசராகவும் கொண்டு திருத்தந்தைக்கு அன்பு மகனாக விளங்கினார். தன் பட்டங்களையும் பதவிகளையும் பயன்படுத்தி ஒடுக்கப்பட்ட ஏழைகளுக்கும் சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அடிமைகளுக்கும் ஆதரவளித்து உதவி வந்தார். ரோம பேரரசின் சக்கரவர்த்தி டயோக்ளேசியன் புதிதாக பரவி வளர்ந்து வந்த இயேசுவின் கிறிஸ்தவ சக்தி மறையின் மேல் வெறுப்பு கொண்டார். கிறிஸ்தவர்களுக்கென்று தனி தலைவர், தனி சட்டம், அன்பு மற்றும் சகோதரத்துவ உணர்வு, அனைவரும் கடவுளின் பிள்ளைகள் என்ற கொள்கை, மனிதனுக்கு மனிதன் சமம் என்ற கோட்பாடுகள் எல்லாம் அரசனே தெய்வம் என்ற எண்ணம் கொண்ட டயோக்ளேசியனின் கோபக்கனலுக்கு நெய் வார்த்தன. அவன் தன் தம்பி மாக்சிமியனுக்கு கடிதம் எழுதி கிறிஸ்தவர்களை வேரோடு அழிக்க கேட்டுக்கொண்டான். மன்னன் மாக்சிமியன் கொடுங்கோலன். கிறிஸ்தவர்களை பிடித்து கொடுப்பவர்களுக்கு அவர்களுடைய பாதி சொத்தும் மீதி மன்னனுக்கும் என்று ஆணை பிறப்பித்தான். பேராசைக்காரர்களும் கொடியவர்களும் கிறிஸ்தவர்களை பிடித்து கொடுத்து ஆதாயம் தேடினர். கிறிஸ்தவர்களை கொடிய விலங்குகளுக்கு இறைச்சியாக்கி சித்திரவதை செய்தும் மகிழ்ந்தனர். மார்க்கஸ், மார்சிலியன் ஆகிய இரண்டு சகோதரர்கள் இருந்தனர். இருவரும் திருத்தொண்டர்கள் ஆவர். திருமணமான இருவரும் தனது மனைவியருடனும் குழந்தைகளுடனும் ரோம் நகரில் வசித்து வந்தனர். ரோம கடவுளுக்கு தமது விசுவாசத்தை அறிக்கையிட மறுத்த காரணத்துக்காக கைது செய்யப்பட்ட இருவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். தங்கள் வயோதிக பெற்றோரின் விருப்பத்திற்கிணங்க கிறிஸ்தவ மதத்தை மறுதலிக்க தயாராக இருந்தனர். அச்செய்தியை அறிந்த செபஸ்தியார் விரைந்து சென்று வானவர்கள் மறைசாட்சிகளுக்கான மணிமுடியை தலையில் சூடப்போகும் நேரத்தில் வேண்டாம் என தள்ள உங்களுக்கு எப்படி மனம் வந்தது?
மனிதனாகிய என்னை பார்த்து வெட்கப்பட்டு ஒளிந்து கொள்ளும் நீங்கள் அதிக வல்லமையோடு இயேசு கிறிஸ்து வரும்போது எங்கு சென்று மறைந்து கொள்வீர்கள் என்று பலவாறாக புத்திமதி சொல்லி அவர்களை திடப்படுத்தினார். அவரது இனிமையான கருத்தாளம் மிக்க உரையினால் சிறையில் இருந்த கைதிகள் அனைவரும் திருமுழுக்கு பெற முழு மனதாய் தயாராய் இருந்தனர். ஆனால் சிறை தலைவன் நிக்கோட்ரேட்டஸ், தளபதியே, நான் சிறை கதவை பூட்ட வேண்டும் என்று கண்டிப்பாக கூறினான். சிறையில் இருந்த அனைவர் நலனையும் கருத்தில் கொண்டு அவர் மனைவி ஜோயே என்பவரிடம் அவனுக்கு புத்திமதி கூறுமாறு செபஸ்தியார் கேட்டுக்கொண்டார். ஆனால் அவள் பக்கவாதத்தால் தாக்கப்பட்டு 6 வருடங்களாக ஊமையாயிருப்பதை அறிந்து உருக்கமாய் ஜெபித்து அவள் நாவில் சிலுவை அடையாளம் வரைந்து அவளை பேச வைத்தார். சிறையில் இருந்தோர் அனைவரும் சத்திய மறையை ஏற்றனர். சிறை அதிகாரி நிக்கோஸ்ட்ரேட்டஸ் மனம் மாறினார். புது கிறிஸ்தவர்களை தம் வீட்டிலேயே பாதுகாப்பாக வைப்பதாக கூறினார். அனைவரும் செபஸ்தியாரின் பாதம் மண்டியிட்டு கடவுளை போற்றினர். நகர அதிகாரி குரோமோட்ரியஸ் பக்கவாதத்தால் படுத்த படுக்கையாக இருந்தார். சிறையில் நடந்த அருள் அடையாளங்களை சிறை அதிகாரி வழியாக கேள்விப்பட்டு செபஸ்தியாரை தன் வீட்டுக்கு வருமாறு அழைத்தார். வீர தளபதி செபஸ்தியார் இறைவன் பாதம் மண்டியிட்டு உருக்கமாக ஜெபித்து நகர் அதிகாரியின் உடம்பில் சிலுவை அடையாளம் வரைந்தார். உடனே நகர் அதிகாரி சுகம் அடைந்தார். அவரும் அவர் மகன் டைபர்டியஸ் என்ற இளைஞனும் கிறிஸ்தவர்கள் ஆயினர். ரோமை பேரரசின் மதிப்பும் மரியாதைக்கும் உரிய வீர தளபதியாகிய செபஸ்தியார் ரோமானிய இளைஞர்களைப் போல் அன்றி ஒழுக்கத்திலும் நற்குணங்களிலும் சிறந்து விளங்குவதை பார்த்த பேராசைக்காரன் புல்வியன், இவர் கிறிஸ்தவராகத்தான் இருக்க வேண்டும் என்று சந்தேகம் கொண்டான். இப்படி இருக்க பங்கிராசை கோர்வீனன் பிடித்து கொடுக்க அவர் வேங்கைக்கு இரையாக்கப்பட்டார். இக்கொடிய காட்சியை கண்டு கண் கலங்கிய செபஸ்தியாரை பார்த்த புல்வியன் இவர் கிறிஸ்தவர்தான் என்பதை உறுதி செய்து கொண்டான். பிறர் ஆஸ்தியின் பேரில் ஆசை கொண்ட புல்வியன் அவரை காட்டிக் கொடுக்க தக்க தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான்.
செபஸ்தியாரோ தன் சொத்துக்கள் அனைத்தையும் ரகசியமாய் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டார். இதை அறியாத புல்வியன் ஒரு நாள் கொலு மண்டபத்தில் நுழைந்து மன்னரிடம், அரசே, தளபதி செபஸ்தியார் கிறிஸ்தவர் என்றான். மன்னன் மகா கோபம் கொண்டு புல்வியனை கொல்லப் போகும்போது செபஸ்தியார் எழுந்து, மன்னா, ஆத்திரம் வேண்டாம், நான் கிறிஸ்தவன்தான், கிறிஸ்தவனாய் இருப்பது என் பாக்கியம் என்றார். மன்னர் அதிர்ந்து போய் அமர்ந்து விட்டான். நன்றி கெட்டவன் என்று வாயில் வந்தபடி தளபதியாரை திட்டத் தொடங்கினான். ஆனால் அவர் அஞ்சவும் இல்லை, அசையவும் இல்லை. மன்னன், தளபதியாரே, நீர் உம்முடைய இந்த வேதத்தை விட்டுவிடும். நான் மேலும் உங்களுக்கு பல பட்டங்களும் பதவிகளும் தந்து சிறப்பிக்கின்றேன். என் முதன்மை படை தளபதியையும் என் மெய்காப்பாளரையும் இழக்க முடியாது. ஆகவே தாங்கள் மறுப்பதாக மட்டும் சொன்னால் போதும். ஏனெனில் சட்டத்தை மாற்ற முடியாது என்று வேண்டினான். ஆனால் செபஸ்தியார் தான் வணங்கும் தேவன் உண்மையானவர், அவரை மறுதலிக்க முடியாது, கிறிஸ்து ஒருவருக்கே கீழ்ப்படிய முடியும் என்று உறுதியாக கூறிவிட்டார். ஆத்திரம் கொண்ட மன்னன் மாக்சிமியன் கோத்திராதூசிடம் அவரை கைது செய்ய கூறினான். கோத்திராதோஸ் மறுக்கவே கோத்திராதோஸ் கிறிஸ்தவர் என்பதை அறிந்து உடனே வெளியே இழுத்துச் சென்று கொல்ல உத்தரவிட்டான். வெளிப்படையாக மற்ற கிறிஸ்தவர்களைப் போல் செபஸ்தியாரை கொன்றால் நாட்டில் குழப்பம் உண்டாகும் என்று அஞ்சிய மன்னன் அவரை ரகசியமாய் ஓர் அறையில் அடைத்து வைத்தான். ஆப்பிரிக்க நாட்டு வில்வீரன் அபாக்கியனை அழைத்து, செபஸ்தியாரை இன்று இரவு 2 மணிக்கு மேல் காட்டுப்பக்கம் கொண்டு சென்று மரத்தில் கட்டி வைத்து அணு அணுவாக வேதனைப்படுத்தி சல்லடையாக அம்பால் துளைத்து சித்திரவதைப்படுத்தி கொல்லுங்கள். தலை, இதயம், வயிறு போன்ற வர்ம இடங்களில் அம்பு எய்து உடனே கொன்றுவிடக்கூடாது என்று கோபமாக மாக்சிமியன் கட்டளையிட்டான். முழந்தாள் படியிட்டு ஓர் வானதூதன் போல் இரு கைகளையும் விரித்து ஜெபித்து கொண்டிருந்த செபஸ்தியாரை பார்த்து வியந்து வணங்கினான் அபாக்கியன். பின்னர் மன்னன் கட்டளைகளை நிறைவேற்ற அழைத்துச் சென்றான். காட்டில் பட்ட மரத்தில் கட்டி வைத்து மன்னனின் கட்டளைப்படி அம்பால் எய்தான்.
இறந்துவிட்டார் என நினைத்து கட்டுகளை அவிழ்க்க மரித்தவர் போல் கீழே விழுந்தார். செபஸ்தியாரை கட்டி வைத்த பட்டமரம் பட்டொளி வீசி பூத்து குலுங்கியது. வில் வீரர்கள் அஞ்சி நடுங்கி ஓடினர். அவ்வேளையில் அங்கு வந்த சில கிறிஸ்தவ வீரர்கள் செபஸ்தியாரின் உடலில் உயிர் இருப்பதைக் கண்டு இரேனே அம்மாள் என்ற கிறிஸ்தவ பெண்ணின் வீட்டில் சேர்த்தனர். மருத்துவ குருவால் சிகிச்சை அளிக்கப்பட்டு மயக்கம் தெளிந்தார் செபஸ்தியார். இந்த பெரிய வேதனைக்கு பின்னும் இவ்வுலகிலேயே இருப்பதை நினைத்து வருந்துகிறேன். கால் ஊன்றி நிற்கும் வலு பெற்ற உடனே கொடியவன் பெருங்கொடுங்கோன்மையை எதிர்த்து குரல் எழுப்பி தட்டி கேட்கப் போவதாக கூறினார். வேண்டாம் என்று குருவானவரும் மற்றவர்களும் தடுத்தனர். ரோம பிரபு பபியானின் ஒரே மகள் பபியோலா மன்னனிடம் இனிமேல் செல்ல வேண்டாம் என்று பணிந்து வேண்டியும் செபஸ்தியார் சம்மதிக்கவில்லை. ஆகவே அவருக்காக பரிந்து பேச அவளே மன்னனிடம் சென்றாள். கிபி 288ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் நாள் செபஸ்தியார் மீண்டும் கால் ஊன்றிய முதல் நாள். செபஸ்தியார் மாடி மீது நின்றபடி மாக்சிமியா என்று அவனை பெயர் சொல்லி அழைத்தார். இரேனே அம்மாவின் வீடு அரண்மனைக்கு அருகில் என்பதால் மன்னன் அவனை கண்டான். அவர் உயிருடன் எலும்பும் தோலுமாக நிற்பதைக் கண்டு வானுலகிலிருந்து நம்மை சபிப்பதற்காக அனுப்பப்பட்டாரோ என்று அஞ்சி நடுங்கினான். அவர், மாக்சிமியா கொடுங்கோலனே, குற்றமற்றவர்களையும் கொன்று குவிக்கிறாயே, இதோ தெய்வ கோபாக்கினை என்னும் இடி உன் தலைமேல் விழப்போகிறது. மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டால் தப்பி பிழைப்பாய், இல்லையேல் காப்பாற்றுவார் இல்லாமல் அழிந்து போவாய். கடவுளின் பெயரால் உன்னை எச்சரிக்கிறேன் என்றார் செபஸ்தியார். கோபம் கொண்ட மன்னன் அவர் உயிருடன் இருப்பதைக் கண்டு அவரை இழுத்து வந்து தன் முன்னிலையில் தடியால் அடித்து கொல்லுமாறு ஆணையிட்டான். கண்ணெதிரில் நடந்த படுகொலையை கண்ட பபியோலா மனம் வெதும்பி இல்லம் சென்றாள். கிறிஸ்தவள் ஆனாள். காலமெல்லாம் கன்னியாக வாழ்ந்து தன் வாழ்வை இயேசுவுக்காகவும் தன் பெருஞ்செல்வத்தை ஏழை எளியவர்களுக்கும் செலவிட்டாள். செபஸ்தியாரின் உடல் கல்லுடன் கட்டி சாக்கடையில் போடப்பட்டது. அன்று இரவே நம் புனிதர் பங்கிராசின் அன்னை லூசினாவின் கனவில் தோன்றி தன் உடல் இருக்கும் இடத்தை தெரிவித்தார். அப்புண்ணியவதி உடனே ஆட்களை அனுப்பி அவ்வுடலை எடுத்து வர செய்தார். செபஸ்தியாரின் திருவுடல் சுரங்க கல்லறையில் புனித ராயப்பர் சின்னப்பர் கல்லறைகளுக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டது.
இன்றும் அச்சுரங்கம் புனித செபஸ்தியார் சுரங்கம் என்றே அழைக்கப்படுகிறது. சில வருடங்களுக்கு பின் ரோமை பேரரசன் டயோகிலேசியனும் அவன் தம்பி மேக்சிமியனும் கான்ஸ்டன்டைன் என்னும் சிற்றரசனுடன் போரிட நேர்ந்தது. திருத்தந்தை ஆசியுடன் கான்ஸ்டன்டைன் மன்னனின் படைகள் சிலுவை கொடியை முன்னிறுத்தி போரிட்டன. சிலுவை கொடியை கண்ட டயோகிலேசியன் மேக்சிமியன் படைகள் சிதறுண்டு போயின. செபஸ்தியார் கூறியது போல மேக்சிமியனும் டயோகிலேசியனும் ஆட்சியெல்லாம் இழந்து நாய்களைப் போல் விரட்டப்பட்டனர். டயோகிலேசியன் திபேரி ஆற்றில் விழுந்து மடிந்தான். மேக்சிமியன் கஞ்சிக்கு காற்றாய் பறந்து அலைந்து மடிந்தான். கான்ஸ்டன்டைன் மன்னன் வெற்றி பெற்றதும் தன் மணிமகுடத்தை திருத்தந்தையின் காலடியில் வைத்தான். அவர் ரோம பேரரசனாக கான்ஸ்டன்டைனுக்கு முடிசூட்டினார். கிறிஸ்தவர்களுக்கு விடுதலை அளிக்கப்பட்டது. கிறிஸ்தவ மதம் அரசாங்க மதமாக மன்னனாலும் மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சிறைப்பட்ட கிறிஸ்தவர்களால் கட்டப்பட்ட கொலு மண்டபம் அன்னை மரியாளின் ஆலயம் ஆக்கப்பட்டது. வேத சாட்சிகளின் இரத்தம் திருச்சபையின் வித்து என்பதற்கிணங்க ரோம பேரரசு கிறிஸ்தவ பேரரசாக மாறியது.